ஓபிஎஸ் தலைமையில் தான் ஆட்சி அமைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செம்மலை கூறியிருப்பது அவரது சொந்த கருத்தா அல்லது ஓபிஎஸ் அணியின் கருத்தா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நிதியமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் 127வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மெரினாவில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக அமைச்சர்கள் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பாரதிதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து அரசு சார்பில் மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயக்குமாரிடம் இரு அணிகளும் இணையும் பட்சத்தில் ஓ பன்னீர்செல்வம் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று அவரது அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை கூறியது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஜெயக்குமார் செம்மலை இந்த கருத்தை உள்நோக்கத்துடன் சொல்லியுள்ளாரா என்கிற சந்தேகம் எழுவதாக கூறினார். இது தனிப்பட்ட கருத்தா அல்லது ஓபிஎஸ் அணியின் கருத்தா என்பதை செம்மலை தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஜெயக்குமார் கூறினார்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை இதில் பிரதிபலிக்கக்கூடாது. ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு சொல்லுகின்றாரா அல்லது அவருடைய சொந்த கருத்தா, இல்லை இது குழுனுடைய கருத்தா, இல்லை திரு ஓபிஎஸ் அவருடைய அந்த அணியினுடைய கருத்தா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும்.
அதே மாதிரி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று ரெண்டு தரப்பிலுமே சொல்லிட்டு வரீங்க. ஆனா இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தொடர்ந்து கூறப்பட்டு வருது.
நான் ஏற்கனவே பல முறை எங்களுடைய குழுவின் சார்பிலும் நானும் குழுவை சார்ந்தவர்களும் தெளிவாகவே சொல்லி வருகின்றோம். காலம் கனிந்து விட்டது, பேச வாருங்கள் என்று. பேச வர மறுக்கின்றார் என்றால் அந்த காரணத்தை நீங்கள் தான் அவரிடத்திலே கேட்க வேண்டும்.